Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
சீமான் அதிபரின் பொய்களை அக்குவேறு ஆணிவேராக பிரித்து மேய்ந்திருக்கிறார் விடுதலை புலி இயக்க தலைவர் பிரபாகரனின் அண்ணன் மகன் கார்த்திக் மனோகரன். அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கார்த்திக் மனோகரன் பயங்கரமா பங்கம் பண்ணி வச்சிருக்காப்புல சீமான. அதுவும் இல்லாம வந்து அவர் ஒரு ஈழ வியாபாரி, வசூல் வேட்டை நடத்துறாரு. தமிழக மக்கள் நீங்க எப்படியாவது நம்பிட்டு போங்க, அதை பத்தி நாங்க எந்த கருத்தும் சொல்ல முடியாது. ஆனா வந்து எங்க பேரை பயன்படுத்துறத வந்து ஒரு காலம் நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
<laughs> ஆமா, இவ்வளவு நாள் வந்து சீமான் பொய் சொல்லிக்கிட்டு இருந்தாரு, இன்னைக்காவது உண்மை சொல்லியிருக்கிறாரு இவர். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி துவாரகான்னு இவங்க பிரபாகரனுடைய மகள் தான் வந்துட்டாங்கன்னு ஒரு பொருளை கிளப்பி விட்டாங்க நெடுமாறனும் அதற்கு பின்னாடி சீமான் போன்றவர்களும். இப்போ ஆனால் வந்து இதற்கு முன்னாடி இருந்தே தொடர்ச்சியாக கடந்த 10 ஆண்டுகளாக சீமான் வந்து விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனை பற்றி பல்வேறு பொய்கள் சொல்லிக்கிட்டு வந்தார். அந்த பொய்களுக்கு அவருடைய அளவுக்கு வந்து எல்லையே கிடையாது. இன்னும் சரியாக சொல்லப்போனால் பலர் வந்து சொன்னாங்க, சீமான் வந்து பிரபாகரனை ஒரு கேலி பொருளாக மாற்றுகிறார்னு. இன்னொரு சைடு சீரியஸா ஒரு விவாதம் இருந்தது. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வந்து விடுதலை புலிகள் பிரபாகரன் இறந்து விட்டார் அப்படின்னு சொல்ல மறுக்கிறாங்க, புலிகள் ஆதரவாளர்கள் சொல்ல மறுக்கிறாங்க, அவர் இன்னும் உயிரோடு இருக்கிறார், அவர் இன்னும் திரும்பி வருவார். வைகோவோட இன்னைக்கு வரைக்கும் சொல்லலை, நெடுமாறன் சொல்லலை, குளத்தூர்மணி போன்றவர்கள் தான் சொல்றாங்க அவர் இல்லை, அவரோட எங்களுக்கு கம்யூனிகேஷன் கிடையாது, அவர் இருக்கிற மாதிரி தெரியல, அதனால வந்து அவர் இறந்துட்டார் அப்படின்னு தான் நம்ம நினைச்சுக்கணும் அப்படின்னு அவரும் சொல்றாங்க. ஆனா வைகோ சொல்லலை, நெடுமாறன் சொல்லலை, சீமான் சொல்லவே இல்லை. என்ன அப்போ வந்து ஒரு சீரியஸா சொல்றவங்க என்ன சொல்றாங்கன்னா, புலித்தலைவர் இறந்து விட்டார், போரில் வீரமரணம் அடைந்து விட்டார். இன்னும் சரியா சொல்லணும்னா அவங்க இதுல சீரியஸா ஈழ விடுதலை பற்றி அக்கறை உள்ளவங்க, இந்த அதை பத்தி பேசுறவங்க என்ன சொல்றாங்கன்னா, போரில் வீரமரணம் அடைந்து விட்டார் பிரபாகரன். அப்போ வீரமரணம் அடைந்தால் அவருக்கு மரியாதை செலுத்தணுமா இல்லையா? வீர மரியாதை செலுத்தணுமா இல்லையா? வீர வணக்கம் செலுத்தணுமா இல்லையா? அப்படிதான், அப்படிப்பட்ட ஒரு நாள் தான் மாவீரர் நாள். நவம்பர்ல 26ஆம் தேதி வரக்கூடிய மாவீரர் நாள் நவம்பர்ல வரும் இல்லையா? அந்த மாவீரர் நாள் மாதிரி அது வந்து மாவீரர் நாள் விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் உயிரோடு இருக்கும்போது செஞ்சது. அதே மாதிரி வீர வணக்கம் பிரபாகரனுக்கு செய்யணும் அப்படின்னு சீரியஸாக பேசக்கூடியவங்க பேசுவாங்க. இப்ப கடந்த 15 ஆண்டுகளாக அதை செய்யலை. இன்னொன்னு, விடுதலை புலிகளை வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கல் நோக்கில் பாக்குறவங்க கூட டேய், நாங்க எங்கடா கிண்டல் பண்றோம் விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனை, நீங்க தான் கிண்டல் பண்றீங்க, அவரை வந்து ஒரு செஃப் ஆக்கிட்டீங்க, அவரை வந்து ஒரு கதை சொல்லி ஆக்கிட்டீங்க அப்படின்னு சீமானை பார்த்து சீமான் போன்றவர்கள் அதை ஆக்குனாங்க.
இல்ல, அது கார்த்திக் மனோகரனும் சொல்றாரு, எங்க சித்தப்பாவை வந்து ஏதோ தாஜ் ஹோட்டல் செஃப் மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காரு சீமான். ஆமைக்கறி எங்க சித்தப்பாவே சமைச்சு கொண்டு வந்ததாகவும், கடல்ல போய் அவரே குதிச்சு அப்படியே தூக்கிட்டு வந்து சமைச்சு கொண்டு வந்ததாகவும், அவருக்கு ஊட்டி விட்டதாகவும், அதுக்கப்புறம் இட்லிக்குள்ள கறி வச்சு, அதாவது நமக்கு வந்து தோசையில கறி கேள்விப்பட்டிருக்கோம், மதுரை பக்கம்லாம் வந்து கறி தோசை அப்படின்னு சொல்லி அது சாப்பிட்டிருக்கோம்.
கறி தோசை.
இட்லிக்குள்ள கறி, அதாவது இவருக்கு பிடிக்கும் போல இருக்கு, புதுசு புதுசா வீட்டுல ட்ரை பண்ணுவார் போல இருக்கு. அதெல்லாம் வந்து பிரபாகரன் எனக்காக செஞ்சு கொடுத்தாருன்னு சொல்லி அடிச்சு விட்டாரு. அவங்க அண்ணன் மகனே வந்து இந்த மாதிரி எங்க சித்தப்பா செஃப்பா மாத்திட்டாரு அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
அதுதான் பொது வெளியில வந்து இவ்வளவு நாள் என்ன சொல்லப்பட்டதோ சீமானுக்கு எதிர்வினையாக சீமான் வந்து ஒவ்வொரு கதைகளாக சொல்ல சொல்ல ஏன் இது இப்படி சொல்றாரு, அப்படி சொல்றதுனால என்ன நடந்திருக்குது அப்படின்னு பொது வெளியில என்ன சொல்லப்பட்டதோ அதை வந்து இன்னைக்கு கார்த்திக் மனோகர் வந்து உறுதி பண்ணியிருக்கிறாரு. சீமான் வந்து விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனை ஒரு கோமாளி ஆக்கிட்டாரு. அவர் வந்து ஒரு படையை, ஒரு விடுதலை படையை வந்து கட்டி அமைத்து அதை ஒரு 30 ஆண்டு காலம் நடத்தியவர். அப்படிப்பட்ட ஒருத்தரை, ஒரு தலைவரை, ஒரு தமிழ் தேசிய தலைவரை, ஈழ விடுதலைக்காக போராடிய ஒரு தலைவரை ஒரு வந்து கோமாளி ஆக்கிட்டாரு அப்படின்னு தான் இது வரைக்கும் சொல்லப்பட்டது. அதை இன்னைக்கு வந்து அவங்க குடும்பத்திலிருந்து ஒருத்தரே வந்து அதை அட்டஸ்ட் பண்ணி ஆமாம் அவர் அப்படித்தான் ஆக்கிவிட்டார் அப்படின்னு அவர் உறுதி கொடுத்திருக்கிறாரு. இன்னொன்னு நீங்க மெயினா வந்து பார்க்கணும், அதுலதான் இதைத்தான் நான் முக்கியமா பாக்குறேன். நீங்க வந்து சீமானை வந்து கிண்டல் பண்ணுவது உண்டு எல்லாரும், திரள்நிதி கட்சி அப்படின்னு. நீங்க இன்னைக்கு ஏடிஎம்கேவா இருக்கட்டும், டிஎம்கேவா இருக்கட்டும், அல்லது வந்து பிஜேபியா இருக்கட்டும், இவங்க வந்து எவ்வளவு ஃபண்ட் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அவங்க பொது வெளியில சொல்றது இல்லை, தேர்தல் ஆணையத்துக்கு சொல்லுவாங்க. அதுல இருந்து தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிடுவாங்க. அது பிஜேபியா இருந்தா கூட நீங்க இப்போ வந்து அவங்க இந்த தேர்தல் பத்திரம் இப்போ வாங்கினாங்க இல்லையா, அதன் மூலமா கூட வந்து ஆர்டிஐ மூலமா தேர்தல் எஸ்பிஐ சொல்லி, உச்சநீதிமன்றம் சொல்லி, அதுக்கப்புறம் தான் எஸ்பிஐ வெளியிட்டது. அப்போ வந்து அவங்க வெளிப்படையா வந்து இவ்வளவு வந்திருக்கு இவ்வளவு சொல்ல மாட்டாங்க. ஆனால் சீமான் வந்து வெப்சைட்ல ஓப்பனா வந்து காம்பெயின் நடக்கும், பணம் வசூல் பண்றதுக்கு நடக்கும். அது வெப்சைட்ல அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். அவங்க கட்சி வெப்சைட்ல இப்பவும் இருக்கும்னு நினைக்கிறேன், முன்னாடி இருந்தது இப்பவும் இருக்கும். அப்போ வந்து ஈழத்தமிழர்கள் பணம் வெளிநாட்டுல இருந்து போட்டு தள்ளிக்கிட்டே இருப்பாங்க. இதை வந்து நீங்க இன்னைக்கு கார்த்திக் மனோகர் பேசுனதோட பார்க்கணும். ஈழத்தமிழர்கள் வந்து உலகெங்கும் பறந்து இருக்கிறாங்க. அவங்க வந்து இங்க இலங்கையில வந்து விடுதலை புலிகள் இருக்கும்போது எல்லாருமே வந்து குடும்பம் குடும்பமா எப்படி வந்து வரி கட்டுவாங்களோ, எப்படி நம்ம கிட்ட அரசு வரி புடுங்கும்ல, அரசு வரி புடுங்கும். ஆனா நீங்க வந்து ஈழத்தமிழர்கள் வந்து உலகெங்கும் இருக்கிற ஈழத்தமிழர்கள் விடுதலை புலிகளுக்கு வரி கட்டினாங்க, மனமோந்து கட்டினாங்க.
மனம் வந்து
வரி கட்டின மாதிரி மாசம் மாசம் சம்பளத்துல ஒரு பகுதியும் கட்டினாங்க. இப்போ இந்த பணம் எல்லாம் நிறைய இருந்தது. இப்போ இந்த பணம் வந்து இருந்தது, இது கை மாறல. இப்போ இது நிறைய அங்கங்க ஒரு திரளா தான் இருந்தது, ஒரு இடத்துல இல்ல, அங்கங்க திட்டு திட்டா திட்டு திட்டா பலர்கிட்ட இருந்தது. அப்ப அதை வந்து எப்படி எடுப்பது அப்படிங்கிற திட்டம் சீமான் முன்னாடியே போட்டிருக்காரு.
அந்த பிரபாகரன் இறந்த அந்த சமயத்துல சீமான் திட்டம் போட்டிருக்கிறார். திட்டம் போட்டுட்டு தான் கட்டுக்கதைகளை வரிசையா கட்டியிருக்கிறாரு. கட்டி ஒவ்வொன்றா சொல்லியிருக்கிறாரு. என்கிட்ட தான் வந்து அடுத்த பொறுப்பை, இந்த ஈழ விஷயத்தை வந்து கையெடுத்து அடுத்து நடத்தும் பொறுப்பை வந்து என்கிட்ட தான் ஒப்படைச்சிட்டு போயிருக்கிறாரு பிரபாகரன். முன்னாடி வந்தது.
அப்படிங்கிற ஒரு ஆடியோ வந்து முன்னாடி வந்திருந்தது. அது வந்து சூசை அப்படிங்கிறவர் பேசியிருந்தார். அவர் விடுதலை புலி இயக்கத்துல இருந்தவர். அவர் பேசியிருக்கிற ஆடியோ. அவர் வந்து குறிப்பா வந்து சீமானை மட்டும் பேசல, தமிழகத்துல இருக்கிற யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, யாராவது உதவி பண்ண மாட்டாங்களா அப்படின்னு அவங்க நிர்கதியா இருக்கும்போது பல பேர் வந்து ஈழ ஆதரவு தெரிவிச்சாங்க. பல பேர் வந்து போன்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்களாமா. அப்படி சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சவங்களை ரீச் பண்ண முடியாதனால யாரெல்லாம் கையில கிடைக்கிறாங்களோ அவங்கள எல்லாரையுமே வந்து அவர் ரீச் பண்ணிருக்காரு. அப்படிதான் சந்தோஷ்ன்னு சொல்லி ஒரு ஒளிப்பதிவாளர் அவரை ரீச் பண்ணி அவர்கிட்ட பேசியிருக்காரு. அதுல சீமானோட பேரும் சொல்லியிருக்காங்க. சீமானோட பேரை சொன்னது மட்டும் கரெக்டா எடிட் பண்ணி வெளியில விட்டுருக்காரு சீமான்.
இப்போ கிட்டத்தட்ட வந்து அந்த மாதிரி ஒரு ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காரு. சீமான் வந்து அங்க போய் இலங்கைக்கு போயிருக்கிறாரு. ஒரு 7-8 நிமிஷம் கூட இருந்திருக்கிறாரு. அது ஒரு படம் எடுக்கிறதுக்கான விஷயம் இல்லையா, எல்லாளன் படம். அவர் மட்டும் இல்லை, ஒரு கும்பலா ஒரு குரூப்பா போயிருக்கிறாங்க. அவங்க எல்லாம் சீமா சம்பந்தப்பட்டவர்கள், துறை சார்ந்தவர்கள், ஒரு குரூப்பா போயிருக்காங்க. அதுல இவரும் இருந்திருக்கிறாரு. அதுதான் அவ்வளவுதான், அதோட முடிஞ்சிருச்சு. அந்த இதை வச்சுக்கிட்டு இறந்துட்டாரு பிரபாகரன் இறந்துட்டாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை வந்து எப்படி அடுத்த கட்டத்துக்கு எட்டு போய் இந்த உலகெங்கும் இருக்கிற ஃபண்டை கொண்டு வர்றது அப்படின்னு ஒரு இடத்துல வந்து ஒரு முடிவு பண்ணி இந்த 10 வருஷமா ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க. இந்த 10-15 வருஷமா சீமானுக்கு வந்து சாதகமா 2 ஆங்கிள் இருந்தது. 2 ஃபேக்டர்ஸ் வந்து சீமானுக்கு சாதகமா இருந்திருக்கு. 3ன்னு சொல்லலாம், நான் 2 மட்டும் சொல்றேன். ஒன்னு வந்து மிச்சம் இருந்த ஈழ ஆதரவாளர்கள் அல்லது அந்த போரில் பங்கெடுத்து கொண்ட ஆட்கள் இருக்காங்கல்ல, விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனுடைய குடும்ப உறுப்பினர்கள், நேரடி உறுப்பினர்கள், நேரடியா அவரோட இருந்தவர்கள், கொஞ்சம் பேரெல்லாம் வந்து எப்படி எப்படி பல நாடுகளுக்கு தப்பி போயிட்டாங்க. போய் போய் அங்க வாழ்றாங்க. அப்படித்தான் இவரும் போயிருக்கிறாரு இல்லையா, மனோகரும் போயிருக்கிறாரு.
ஆமா ஆமா.
அப்ப இது மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்ப இவங்க எல்லாம் தன்னுடைய பாதுகாப்பு கருதி, தங்களுடைய பாதுகாப்பு கருதி சீமானை பத்தி ஒரு நாள் பேசாம இருந்திருக்காங்க வெளியில, பொது வெளியில
இல்ல, அத கார்த்திக்கும் சொல்றாரு, போராளிகள் வந்து இன்னும் கூட குடும்பத்தோட இணைய முடியாம இருக்காங்க, சில பாதுகாப்பு கருதி தான் இவரோட பேச்சை வந்து நாங்க வந்து பொருட்படுத்தாம இருந்தோம்.
இருந்திருக்கோம். அப்ப இது ஒண்ணு சீமானுக்கு சாதகமாயிருச்சு. ரெண்டாவது, இந்த நிதி இருக்கு இல்லையா, இந்த நிதியை அங்கங்க திரண்டு போய் இருக்கிற திட்டு திட்டா நிறைய பல இடங்கள்ல பரவி இருக்கிற அந்த நிதியை எப்படி வந்து கைமாத்துறது அப்படிங்கிற வேலையில சில ஈழத்தமிழர்கள் இருந்திருக்காங்க. அவங்களும் சீமானோடு ஒட்டிக்கிட்டாங்க. இவருக்கும் ஒரே நோக்கம், அவங்களுக்கும் ஒரே நோக்கம், ஒட்டிக்கிட்டாங்க.
அதுல குறிப்பா கார்த்திக் சொல்றது என்னன்னா, மதிவதனியோட அக்கா அருணா ஆண்டின்னு சொல்லி அவர் குறிப்பிடுறாரு. அவங்கள வந்து இவர் இங்கிலாந்துல போய் பார்த்திருக்காரு போல இருக்கு சீமான். அங்க போய் நட்பு வளர்ந்ததுக்கு அப்புறமா அந்த அருணா மூலியமா வந்து இவர் வந்து திரள் நிதியை வந்து கலெக்ட் பண்றதை வந்து ஒரு வழக்கமாவே வச்சிருந்திருக்காரு.
பண்றாரு,
இதுல அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளயுமே வந்து குடும்பத்துக்குள்ள பிரச்சனையாகி, அதாவது அருணாக்கும் அவரோட கணவருக்கும் பிரச்சனையாகி விவாகரத்து ஆயிட்டதாகலாம் கார்த்திக் சொல்றாரு.
சொல்றாரு. அப்ப இது ரெண்டாவது ஃபேக்டர். மூணாவது ஃபேக்டர் இதுதான் லோக்கல் ஃபேக்டர். 2009ல இந்த விடுதலை புலிகள் இறுதி முடியும் போது, அதெல்லாம் முடியும் போது, போர் முடியும் போது இங்க காங்கிரசும் திமுகவும் ஆண்டுகிட்டு இருந்தது. அப்ப இவர் வந்து காங்கிரஸ் திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு எல்லையை எடுத்து கட்சி ஆரம்பிச்சார். அப்போ கடந்த 10-15 ஆண்டுகளாக தமிழ்நாட்டுல வந்து இதைத்தான் மையப்படுத்தி இவர் பேசுறாரு. நான் வந்து திமுக ஒழிப்பேன், காங்கிரஸை ஒழிப்பேன், காங்கிரஸ் தான் வந்து தமிழர்களை கருவறுத்தது, கருவறுத்ததுக்கு துணை நின்றது திமுக அப்படின்லாம் சொல்லி இந்த ஃபேக்டர் இதை வந்து ஒரு 15 வருஷமா இங்கேயும் டெவலப் பண்ணிட்டாரு. இந்த 3 ஃபேக்டரும் சேர்ந்து சீமான் இன்னைக்கு வந்து பூதாகரமா வளர்ந்து நிற்கிறாரு. இனிமேலும் பொறுத்து கொள்ள முடியாது அப்படிங்கிற எல்லைக்கு வந்து தான் இன்னைக்கு வந்து அவர் கார்த்திக் வந்து சொல்லியிருக்கிறாரு.
கார்த்திக் இன்னொரு ஒரு குறிப்பிட்டு ஒரு விஷயம் சொன்னார், அது ஒரு முக்கியமான விஷயம் நான் பாக்குறேன். 234 தொகுதியிலையும் நாம் தமிழர் வேட்பாளர்களா நிறுத்தக்கூடிய அந்த வேட்பாளர்களை வெளியில அயலக அணிகளுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கு அங்க உள்ள 234 பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த ஒவ்வொரு வேட்பாளரையும் விட்டுருவாராம். விட்டுட்டு அவங்களுக்காக அவங்க வந்து நிதி வந்து கலெக்ட் பண்றது, நிதி கலெக்ட் பண்ணி அதை சீமான் கிட்ட வந்து கொடுக்கறது. எப்படி கல்லா கட்டியிருக்காரு பாருங்க,
நம்ம ஏற்கனவே சீமானை பத்தி பேசும்போது சொல்லியிருந்தோம், சீமான் வந்து ஒரு சீரியஸ் பாலிட்டிஷியன் இல்லை அப்படின்னு. ஏன்னா அவர் வந்து மக்கள் பிரச்சனைகளை பேசுறது இல்லை. நீங்க வந்து ஓட்டு வாங்கணும்னா மக்கள் பிரச்சனைகளை பேசணும். நேற்று ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருப்பீங்க, ஆனா இன்னைக்கு வந்து மக்கள் வந்து வேற ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஏற்ப நேற்று ஸ்டாண்டை மாத்துவீங்க இன்னைக்கு. அது வந்து நீங்க வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. மக்கள் என்ன உணர்வுல இருக்கிறாங்களோ அந்த உணர்வுல தான் கட்சிகள் இருக்கும். அதுதான் வந்து எலக்டோரல் பாலிடிக்ஸ் இல்லையா? அப்ப நீங்க சீரியஸா வந்து மக்கள் பிரச்சனைகளை பேசினாதான் நீங்க மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்க முடியும், மக்கள்கிட்ட போய் ஓட்டு வாங்க முடியும். சீமான் வந்து கடந்த 15 ஆண்டுகளாக அப்படி எதையுமே பேசல. அவர் ஈழத்தை மையப்படுத்தி தான் பேசினாரு. அப்ப ஈழத்தை மையப்படுத்தி பேசினதுல இருந்தே நமக்கு தெரிஞ்சு வச்சு அவருடைய நோக்கம் வந்து இங்க ஓட்டு வாங்குறது கிடையாது, நோட்டு வாங்குறது. அந்த நோட்டு வந்து இந்தியன் ருபீஸ்ல இல்லாம டாலர்லையும் வேறு கரன்சிலையும் இருக்கிற நோட்டை வந்து அதை எப்படி பத்திரமா இங்க வந்து மாத்துறது, அதற்கு மாத்துறதுக்கு தான் கட்சி. நீங்க கட்சி வந்து அவருக்கு வந்து ஓட்டு வாங்குறது கிடையாது, முதலமைச்சர் ஆகிறது கிடையாது. அந்த கட்சிங்கிறது வந்து வெளியில இருக்கிற பணத்தை வந்து மாத்தி அதை வந்து லெஜிட்டிமேட்டா ஆக்கி தமிழ்நாட்டுக்குள்ள இந்தியாவுக்குள்ள அது ஒரு சட்டப்பூர்வ பணமா கொண்டு வந்து அதை வந்து தேர்தல் நிதிக்கு பயன்படுத்துறது. தேர்தல் நிதிக்கு பயன்படுத்துறங்கிற பேர்ல பயன்படுத்திட்டு மற்றதை வந்து அவரு கையகப்படுத்துறது, சுருட்டிக்கிடுறது.
சுருட்டிக்கிறது.
அப்போ வந்து அவர் ஓட்டு வாங்குறது கட்சி நடத்தல, நோட்டு வாங்குறதுக்கு தான் கட்சி நடத்திருக்கிறாரு.
அப்படி சுருட்டினா தானேங்க இப்ப பெரியார பத்தி பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவிச்சா அவங்களுக்கு எதிர்க்க உட்கார்ந்துகிட்டு கோழிக்கறி பிரியாணி செஞ்சு சாப்பிட முடியும். அதுக்கு நிதி வேணும்னா இப்படியெல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணா தானே ஆச்சு.
அவரு கோழிக்கறி பிரியாணி சாப்பிடல. இந்த பெரியாரிஸ்டுகளை அல்லது வந்து இந்த போராட்டம் பண்ண வர்றவர்களை எதிர்க்கிறதுக்கு ஆள் கூட்டு வந்திருக்காங்கல்ல, அந்த அவங்களுக்கு இவருக்கு வந்து ஆமக்கறி, இட்லிக்குள்ள கறி, இவருக்கு வந்து வேறு சில கறிகள்லாம் இருக்கு.
அவங்களுக்கு தான் அங்க.
அது உள்ள வந்து ரேடிசன் ப்ளூ ஹோட்டலுக்குள்ள அல்லது வந்து வாடகைக்கே கொடுக்கறதுக்கு வழி இல்லாம தெருவில் இருக்கிறார்ல இவர், வேற எங்கேயோ ஹோட்டல்ல. ஆனா அவர் தெருவில் இருக்குன்னு சொல்லுவாரு. ஆனா அவர் பெரிய பெரிய ஹோட்டல்களில் போய் அங்க போய் சாப்பிடுவாரு, செய்வாரு. அப்படித்தான் சாப்பிடுவாரு. இந்த பாவப்பட்ட தொண்டர்களுக்கு தெருவில் வச்சு ஒரு பிரியாணி அவங்க சாப்பிட்டுட்டு என்னத்தையாவது ஒண்ணு இந்த மாதிரி அண்ணன் சீமான்னு கூட்டிட்டு போக வேண்டியதான்.
அதாவது நம்மளை எதிர்க்க வராங்க, எப்பா இன்னைக்கு கோழிக்கறி பிரியாணி போடுறேன் எல்லாம் கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அங்க வச்சு ஒரு விருந்து வச்சுட்டு நாங்க எதிர்ப்பு காமிச்சிட்டோம்னு சொல்லி முடிச்சிருவாரு போல இருக்கு. அந்த மாதிரிதான் அதுக்குதான் இந்த திரள் நீதி வந்து அவருக்கு பயன்படும் போல தெரியுது.
திரள்நிதி வந்து அவர் தன்னைத்தானே வளர்த்துக்கிட்டதுக்கு தான், கட்சி வளர்க்கறதுக்கு கிடையாது, மக்கள் பிரச்சனைகள் தீர்க்கிறது கிடையாது, தன்னைத்தானே வளர்த்துக்கிட்டதுக்கு தான் திரள்நிதி. திரள்நிதியை சுருட்டுறதுக்கு தான் கட்சி அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு. இதுல வந்து இன்னொரு விஷயம் மெயினா வந்து சொன்னது என்னன்னா, சீமான் வந்து ஒரு மாஃபியா கும்பல் தான். நீங்க அவர் வந்து ஒரு கட்சிக்காரர் கிடையாது, அவர் வந்து ஒரு சீரியஸான ஒரு பொலிட்டிக்கல் பாலிட்டிஷியன் கிடையாது, அவர் ஒரு மாஃபியா கும்பல் தான். நீங்க வந்து இன்னைக்கு ஸ்கேம் பண்றாங்கல்ல, ஃபோன் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பி செஞ்சு ஸ்கேம் பண்றாங்கல்ல, அதுக்கு வந்து ஒர்க் அவுட் பண்ணுவாங்க, ஃபோன் பண்ணுவாங்க, வாட்ஸ்அப் பண்ணுவாங்க, எப்படி எப்படியோ ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. வந்து உங்க கிரெடிட் கார்டு நம்பர் கேட்பாங்க, செய்வாங்க. இங்க வந்து அவர் அப்படி அதே மாதிரி வந்து இவர் வந்து நீங்க வந்து ஈழத்தமிழரான்னு கேட்கிறாரு. நீங்க ஈழத்தமிழரான்னா உங்ககிட்ட வந்து ஃபண்ட் இருக்கா, உங்களுக்கு வந்து விடுதலை புலிகள் கலெக்ட் பண்ணி வச்ச ஃபண்டோட உங்களுக்கு தொடர்பு இருக்கா, அல்லது நீங்க இப்ப பணக்காரரா இருக்கிறீங்களா, நீங்க ஃபண்டோட தொடர்பு இல்லாட்டா கூட பரவாயில்ல, நீங்க இப்ப வெளிநாட்டுல பணக்காரரா இருக்கீங்களா, உங்களால வந்து எங்களுக்கு மாசத்துக்கு பணம் தர முடியுமா, இப்படின்லாம் வந்து டீட்டெயில் கலெக்ட் பண்ணுவார் போல தெரியுது. அவர் வந்து ஒரு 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 கனெக்டடா எல்லாரையுமே கனெக்ட் பண்ணி அதுல சிலருக்கு பங்கு இருந்திருக்கும்.
அதுக்குதான் இனிஷியலா முதல்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் கல்யாணம் முடிச்சா ஒரு ஈழ விதவையை தான் கல்யாணம் முடிப்பேன் அப்படின்னு எல்லாம் ஆச்சா போச்சான்னு ஒரு சவடால்லாம் விட்டாரு. ஆனா அதே மாதிரி ஏதோ ஒரு பொண்ணையும் அவர் பார்த்திருக்காரு போல இருக்கு. அதனாலதான் மதிவதனியோட அக்கா வந்து பழக்கமாயிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணை கழட்டி விட்டுருக்காரு. அந்த விதவையை அவர் வந்து திருமணம் பண்ணிக்காம விட்டுட்டு இங்க வந்து கயல்விழிய கல்யாணம் முடிச்சுக்கிட்டாரு. ஏன்னா இங்க அந்த அம்மா லம்பான பார்ட்டில அவங்க பெரிய பணக்காரங்க, இங்க கல்யாணம் முடிச்சுக்கிட்டு செட்டில் ஆயிட்டாரு. இதுக்கு வந்து அவர் என்னென்னலாம் வந்து, அதாவது அவர் படம் எல்லாம் எவ்வளவு ஃபிளாப் ஆச்சோ அந்த படத்துக்கெல்லாம் எப்படி நம்ம வெற்றி அடைய வைக்கலாம் அப்படின்னு என்னென்னலாம் ஸ்கிரீன் பிளே எழுதியிருப்பாரோ அது எல்லாத்தையுமே அப்படியே வந்து பிரபாகரன் இறந்ததுக்கு அப்புறமா இந்த பணத்தை எப்படி வசூல் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காண்டி ஸ்கிரீன் பிளே டைரக்ஷன் எல்லாம் பக்காவா பண்ணியிருக்காரு.
அந்த இடையில அந்த ஈழத்து பெண்ணுக்கும் கயல்விழிக்கும் இடையில விஜயலட்சுமின்னு ஒரு ஆள் இருக்காங்க, அதை நீங்க சொல்ல மறந்துட்டீங்க. விஜயலட்சுமி முக்கியம், அவங்களும் வந்து ஈழ பேக்ரவுண்ட் உள்ளவங்க தான் விஜயலட்சுமியும்.
அவங்க கர்நாடகா இல்லையா?
ஆனா அவங்க சிங்கிலீஷ் பேக்ரவுண்ட் உள்ளவங்க தான். ஆனா அவங்க இங்க தமிழ் சினிமாவில் இருக்கிறாங்க, இந்தியாவில் இருக்கிறாங்கிறதுனால அவங்க பேக்ரவுண்டை நம்ம மறந்துட முடியாது. அவங்களும் அந்த பேக்ரவுண்ட் உள்ளவங்க தான். ஸோ அந்த விஜயலட்சுமியும் வந்து இவர் வந்து பயன்படுத்தி இருக்கிறாரு. பயன்படுத்தி ஒரு கருவேப்பிலை மாதிரி கடிச்சு எடுத்து துவர போட்டிருக்காரு. இந்த மாதிரி வந்து இவர் ரொம்ப டார்கெட்டடா கடந்த 15 ஆண்டுகளாக வேலை செஞ்சிருக்கிறாரு. வேலை செஞ்சதே வந்து ஓட்டு வாங்குறதுக்காக அல்ல, நோட்டு வாங்குறதுக்கு தான். இதுதான் வந்து கார்த்திக் சொல்ற விஷயம். இனிமேலாவது தமிழ்நாட்டு தமிழர்கள், சீமான் பின்னாடி போற தம்பிகள், அன்பு தம்பிகள், அன்பு தங்கைகள், அக்காக்கள் எல்லாரும் வந்து கவனமாக இருந்து சீமான் போன்ற ஒரு பிழைப்புவாதியை, சீமான் போன்ற ஒரு மாஃபியாவை, சீமான் போன்ற ஒரு ஏமாற்றுக்காரரை கண்டுபிடிச்சி அவர்கிட்ட இருந்து விலகிக்கிடணும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
எனக்கு இன்னொரு ஒரு ரிக்வஸ்டும் இருக்கு. தமிழ்நாட்டு தமிழர்கள் மட்டும் இல்ல, அயலக தமிழர்களா இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களும் தயவு செஞ்சு இனிமே திரள் நிதிங்கிற பேர்ல இந்த சீமானுக்கு பணத்தை வாரி இறைக்காதீங்க. தமிழர்களா இருக்கக்கூடிய எல்லாருமே நம்ம எல்லாருமே ஒண்ணுதான். அதனால யாருமே இனிமே சீமான் கிட்ட ஏமாறக்கூடாது அப்படிங்கிற வேண்டுகோளை வச்சுட்டு வேறொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.